அப்பாவோட சாங் வந்து என்ன பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால், எனக்கு வந்து அவர் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக என்னதான் மனசில் கவலையாக இருந்தாலும் அவரோட குரல் கேட்டால் அந்த அரங்கமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே ஒரே எல்லாம் வைப்ரேஷனில் இருப்பாங்க. எல்லாமே சந்தோஷன்ற ஒரு ம- மனநிலையில இருப்பாங்க. வீரலோ நெத்திலி மீன், கண்ணோ கார பொடி, ஹெமுகமோ கெளுத்தி மீன், மனமோ சென்னாங்குண்ணி. இது வீலாங்குடா, கையில் சிக்காதுடா, அவர் ரக்க வச்ச வவ்வாலுடா. ஏ அந்தோனி, ஏ அல்போன்ஸ், அவ தொட்டு புட்டா அது உன் சான்ஸ். மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு, கட்டு மரத்தை போல உன சுமக்கும் கண்ணு. சலோமியா சலோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வர ஸ்டைல பாருடா. எல்லாம் சேர்ந்து சலோமியா சலோமியா. நன்றி master, thank you thank you.
Thank you, thank you, thank you so much, sir.